அரங்கத்திலும் மேடையிலும் வந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். இது எப்படி ஆரம்பிப்பது என்று யோசிக்கின்ற பொழுது, ஆப்பிரிக்க நாடு செனகலில் டாக்கர் என்ற ஊரில் நான் ஒரு நிகழ்வுக்காக சென்றிருந்தேன். தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்த ஒரு பேராசிரியர் நெல்சன் மண்டேலா ஒரு மிக முக்கியமான முன்னெடுப்பை அந்த நாடு சுதந்திரம் அடைந்தவுடன் செய்ய வேண்டும் என்று சொன்னார் என்பதை விளக்கினார். அது வேறொன்றும் அல்ல, நான் சிறைச்சாலையில் இருந்த பொழுது 25 ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற நாடுகளெல்லாம் எப்படி தன்னை தகவமைத்துக் கொள்கின்றன என்பதை நான் ஊர்ந்து கவனித்தேன். சுதந்திரத்திற்காக தியாகம் செய்திருக்கிறார்கள், போராடி இருக்கிறார்கள். மிகப்பெரிய தியாகம் போராட்டம் எல்லாம் நடந்திருக்கிறது. நாடுகளும் சுதந்திரம் அடைந்து விட்டன. ஆனால் சுதந்திரம் அடைந்ததற்கு பிறகு சுதந்திரமான நாட்டில் அனைத்து தரப்பு மக்களும் சுதந்திரமாக சமத்துவத்துடன் எல்லா உரிமைகளையும் ஒரு மானுட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வசதிகளையும் பெற்று ஒரு மதிப்புமிக்க வாழ்க்கையை வாழ்கிறார்களா என்றால் என்னால் ஆம் என்று சொல்ல முடியவில்லை. ஆகையினாலே நான் என்ன யோசித்துக் கொண்டிருந்தேன் என்று சொன்னால், தென்னாப்பிரிக்கா சுதந்திரம் அடைந்தவுடன் மிக முக்கியமான பணி ஒன்று இருக்கிறது. என்ன பணி என்று சொன்னால், தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்கு ஒரு ஆயுதத்தை தர வேண்டும் என்று நான் நினைத்தேன். அந்த ஆயுதம் ஏனென்றால், அங்கே இருக்கக்கூடிய பொருளாதார வளமெல்லாம் யாருடைய கையில் இருக்கிறது என்றால் கருப்பர்களிடம் இல்லை. ஆக அவர்களுக்கு ஒரு ஆயுதம் கொடுத்தாக வேண்டும். அது என்ன ஆயுதம் என்று சொன்னால், அந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டம்தான் அது ஆயுதம். அதை அவர்களுக்கு கொண்டு செலுத்தி விட வேண்டும் என்று நினைத்தேன். ஆகையினால் சுதந்திரமடைந்தவுடன் நான் என்ன செய்தேன் என்று சொன்னால், அந்த பேராசிரியர்களையும் ஆசிரியர்களையும் தேவாலயத்திற்கு செல்லக்கூடிய பாதிரிமார்களையும் அழைத்து, நீங்கள் எல்லாம் இந்த புதிய ஏற்பாட்டை, நீங்கள் ஒரு புதிய ஏற்பாடு வைத்திருக்கிறீர்கள், நான் ஒரு புதிய ஏற்பாடு தருகிறேன், இரண்டையும் சேர்த்து இந்த மக்களுக்கு போதித்து விடுங்கள். என்னவெல்லாம் உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறது, என்னவெல்லாம் பொறுப்புகள் இருக்கிறது என்பதனை நீங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து விடுங்கள். இல்லை என்று சொன்னால் அவர்கள் மீண்டும் அடிமைப்பட்டு போவார்கள். ஏனென்றால் பல நாடுகளில் நான் அதை பார்த்திருக்கிறேன் என்று சொன்னதை அவன் நினைவுபடுத்தினான். அந்த நிகழ்விலே அந்த பேராசிரியர் பேசினார்.
எனக்கு மிக முக்கியமானது என்னவென்று சொன்னால், 30 ஆண்டு காலம் இந்தியாவை ஆய்வு செய்த ஒரு மிகப்பெரிய பேராசிரியர் மெரோன் வேனர் என்று கடைசியாக ஒரு புத்தகம் எழுதினார். அந்த புத்தகம், அதுக்கு அவரால் என்ன தலைப்பு கொடுக்க முடிந்தது என்றால், இந்தியன் பாரடாக்ஸ் என்று எழுதிவிட்டார். எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்திய ஆசிரியர்கள் எல்லாம் அந்த அவர் எழுதிய புத்தகத்தினே எங்களுக்கு மேற்கோள் காட்டுவார்கள். அவர் கடைசியாக எழுதினார், இந்தியாவை என்னால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை, ஆனால் 30 ஆண்டு காலம் நான் ஆய்வு செய்திருக்கிறேன், கட்டுரை எழுதினேன் என்று சொன்னார். அப்ப என்ன மிக முக்கியமானது என்று சொன்னால், இந்தியா விடுதலை அடைந்து விட்டது, அதற்கான தியாகங்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பிறகு அந்த தியாகத்தின் வெளிப்பாடாக வந்த அந்த சுதந்திரத்தை எல்லா தரப்பு மக்களுக்கும் கொண்டு செல்வதற்கு போராட்டம் அதைவிட தீவிரமாக நடந்திருக்க வேண்டும். அதைத்தான் செய்திருக்க வேண்டும் இந்த நாட்டிலே. அது செய்யப்படவில்லை என்பதுதான் ஒரு உண்மை. அதை நாம் ஒத்துக்கொள்ளாக வேண்டும். ஏனென்றால் 75 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு பார்க்கிறோம், அரசமைப்பு சாசனத்தினுடைய முகப்புரையை நமக்கு ஒரு பிளேட்டாக தந்திருக்கிறார்கள். நானும் அருமை நண்பர் ஹக்கீம் அவர்களும் ஒரு கிராமத்திலே இதே முகப்புரையை கிராமத்தில் ஒரு பஞ்சாயத்து தலைவர் வைத்து ஒரு கூட்டத்தினை ஏற்பாடு செய்து அதை பேசினோம். அப்படி பேசுகின்ற பொழுது அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் நல்ல கேள்விகளை கேட்டார்கள். இவைகளெல்லாம் எங்கே இருக்கிறது என்று கேட்டார்கள். அதை சொன்னோம், உங்களுடைய பூஜை அறையிலே நீங்கள் என்ன வைத்திருக்கிறீர்கள் என்று சொன்னால், முருகனுடைய படத்தினை வைத்திருக்கிறீர்கள், சிவனுடைய படத்தை வைத்திருக்கிறீர்கள், அது முகமதியராக இருந்தால் அல்லாஹ்வை வைத்திருப்பீர்கள், ஏதோ ஒன்றை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் அந்த இடத்தில் என்ன இல்லை என்று சொன்னால், இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய, நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு அரசமைப்பு சாசனத்தினுடைய முகப்புரையை அந்த பூஜை ரூமில் வைத்து தினந்தோறும் அதை பார்ப்பீர்களே ஆனால் உங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்கும் என்று சொன்ன உடனே அவர்களெல்லாம் சொன்னார்கள், இப்படி எங்களுக்கும் செய்து தாருங்கள், கோயில்களிலே மசூதிகளிலே விற்கிறது, நாங்கள் வாங்கி கொண்டு வந்து வைத்திருக்கிறோம், இதை செய்து தருவீர்களே ஆனால் அதையும் நாங்கள் வைத்துக் கொள்வோம், பார்ப்போம், படிப்போம், குழந்தைகளுக்கு சொல்லுவோம் என்று கிராமத்தினுடைய பெண்கள் சொன்னார்கள். ஆக யாருடைய பிழை என்று சொன்னால், இந்த அரசமைப்பு சாசனத்தை நாம் யாரிடம் கொண்டு சேர்க்க வேண்டுமோ, சாதாரண மனிதனுடைய ஆயுதம் என்பதை அவன் கையில் திணிக்கவில்லை. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நாம் ஒரு அலங்கோலமான நிலையை நாம் இந்த நாட்டில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நான் நம்முடைய நண்பர் அத்தனை பேரையும் நான் பாராட்டுகிறேன். எதற்கென்று சொன்னால், இத்தனை பல்கலைக்கழகங்கள், 1200க்கு மேலே பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது, 52,000 கல்லூரிகள் இருக்கிறது, இவ்வளவு மாணவர்கள் படிக்கிறார்கள், இவ்வளவு அறிஞர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் இந்த ஆயுத மக்களுக்கான ஆயுதம், இதை அவர்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று முயற்சி எடுக்கவில்லை என்பதுதான் நாம் யதார்த்த நிலையில் பார்க்கிறோம். ஆகையினால் இந்த முயற்சி எடுத்தவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த புத்தகத்தை, இந்த பயிற்சி கையேடை நான் இங்கு வருவதற்கு முன்பே படித்து விட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பே படித்து விட்டேன். அதை பக்கம் பக்கமாக பார்த்தேன். அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அந்த கருத்துக்கள் என்பதனை பார்த்தேன். எனக்கு ஒரு கனவு இருந்தது. ஏனென்று சொன்னால், சாதாரண மனிதன் என்று மக்களுக்கான அரசியலை பேசுகின்றானோ, அரசமைப்பு சட்டத்தை பேசுகிறானோ, அன்று அவன் கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவான் என்கின்ற பார்வை எனக்கு உண்டு. இது எப்படி செய்வது என்பதை நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் இந்த புத்தகம் எனக்கு கிடைத்தது. அதை நான் புரட்டி பார்த்தேன், அது என்ன தாக்கத்தை உருவாக்கும் என்று. மிக முக்கியமான ஒன்று, இன்றைக்கு நாம் ஜனநாயகம் என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் எதை ஜனநாயகம் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், தேர்தலை மட்டுமே ஜனநாயகம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சமத்துவம் என்பது ஜனநாயகமாக தெரியவில்லை, சகோதரத்துவம் என்பது ஜனநாயகமாக தெரியவில்லை, நேர்மை என்பது ஜனநாயகமாக தெரியவில்லை, நீதி என்பது ஜனநாயகமாக தெரியவில்லை. இன்றைக்கு ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான விழுமியமாக ஒன்று வந்திருக்கிறது. என்னவென்றால், திக்கற்றவர்களுடைய குரலை கேட்கக்கூடிய தன்மை ஜனநாயகத்தினுடைய ஒரு விழுமியம். ஒருவர் பேசுகிறார், என்ன பேசுகிறார்? ஏதோ தேவையை பேசுகிறார். ஆனால் அதுக்கு காது கொடுத்து கேட்பது என்பது ஜனநாயகத்தினுடைய விழுமியம். ஆனால் இன்றைக்கு என்ன நிலை ஜனநாயகத்தில் என்றால், நான் யார் சொல்வதையும் கேட்க மாட்டேன், நான் தான் சொல்லுவேன், கேட்க வேண்டும் என்கின்ற உணர்வு இந்த உலகத்தில் வந்திருக்கிறது. ஆக ஜனநாயகம் எங்கே போயிருக்கிறது என்று சொன்னால், ஜனநாயகத்திற்கான அடிப்படையான கூறுகளான கிட்டத்தட்ட ஒரு 19 கூறுகள். ஜனநாயகத்தை நீங்கள் வரையறை செய்ய முடியாது. அது 5000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே வந்து வளர்ந்து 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 வருகிறது. எங்கே பக்குவப்பட்ட சமூகம் இருக்கிறதோ அங்கே வளர்ந்து வருகிறது. ஆக அந்த இடத்தில் அதை நீங்கள் வரையறை செய்ய முடியாது, அந்த அளவுக்கு வளர்கிறது. ஆனால் அதே ஜனநாயகம் ஜனநாயகம் என்ற பெயரில் சுருக்கப்பட்டிருப்பதையும் பார்க்கிறோம், தேர்தலுக்குள்ளே வைப்பதையும் பார்க்கிறோம், கட்சிகளுக்குள்ளே வைப்பதையும் பார்க்கிறோம். அதற்கு மேலே சமூகத்திற்கு அது வருவது இல்லை. கடைசியாக அம்பேத்கர் சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் இந்த சமத்துவத்தை கூட எங்கே இருந்து எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொன்னால் சகோதரத்திலிருந்து எடுத்துச் செல்லுங்கள் என்று சொல்கிறார். அது எதற்காக என்று சொன்னால், சகோதரத்துவம் என்பது வார்த்தை அல்ல, அது ஒரு உணர்வு, அது சக மனிதனை மதிக்கக்கூடிய ஒரு பக்குவம், அது ஒரு விழுமியம். ஆகையினாலே அங்கே இருந்து நீங்கள் சமத்துவத்திற்கு செல்லுங்கள் என்கின்ற ஒரு விளக்கத்தினை அவர் சொல்லுகிறார். இந்த கையேட்டில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், தலைமைத்துவத்திற்கான ஒரு கல்வி இருக்கிறது, மறந்து விடாதீர்கள். அவர்கள் அரசமைப்பு சாசனத்தை சொல்லுகின்ற பொழுது, இந்த கிராமத்தை பற்றி சொல்கின்ற பொழுது, அவர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்புகளை இந்த கையேடு உருவாக்கி தந்திருக்கிறது.
நிறைய பேர் நான் பார்க்கின்றேன், நம்முடைய விவாதங்களில் எதை பேசுகிறார்கள் என்று சொன்னால் அமெரிக்காவை பேசுகிறார்கள், உலகத்தை பேசுகிறார்கள், பாராளுமன்றத்தை பேசுகிறார்கள், சட்டமன்றத்தை பேசுகிறார்கள். யாரும் கிராம சபையை பேசுவது கிடையாது. கிராம சபை என்பது ஒரு அற்புதமான விவாத ஜனநாயகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு இடம், அதை பேசுவது கிடையாது. கிராமத்திலே ஒரு அரசாங்கம் இருக்கிறது, அதை யாரும் பேசுவது கிடையாது. இங்கே நீதியரசர் இருக்கிறார். மிக முக்கியமானது, ஒரே அரசமைப்பு சாசனம் மூன்று அரசாங்கத்தை உருவாக்கி இருக்கிறது. இந்த மூன்று அரசாங்கத்திற்கும் அதிகாரத்தை தருவது ஒரே அரசமைப்பு சாசனம். ஆனால் அந்த மூன்றாவது அரசாங்கம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் யாருக்கும் தெரியாது. தெரியாமலே வைத்துக் கொள்வோம், ஆனால் அரசாங்கம் என்று சொல்வோம். அந்த நேரத்தில் தான் இது ஒரு புதிய கல்வியை கொண்டு வருகிறது. என்ன புதிய கல்வியை கொண்டு வருகிறது என்று சொன்னால், ஆளுகைக்கான கல்வியை, மேம்பாட்டுக்கான கல்வியை, ஜனநாயகத்திற்கான கல்வியை, ஜனநாயகத்தினுடைய கூறுகளை கொண்டு வந்து தருகிறது. அங்கே ஓரிடத்தில் நான் பார்த்தேன், அது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உரிமைகள் எல்லாம் சொல்லுகின்ற பொழுது அங்கே பொறுப்புகளும் கடமைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இரண்டும் சேர்ந்திருந்தால் அவர்களுக்கு ஒரு நல்ல கல்வி, ஜனநாயக கல்வி. இன்றைக்கு கல்லூரிகளிலே கூட ஜனநாயகத்திற்கான கல்வி இருக்கிறதா என்று சொன்னால் என்னால் சொல்ல முடியவில்லை. பேராசிரியராக என்னால் சொல்ல முடியவில்லை. நீங்கள் அரசியல் அறிவியல் படிப்பீர்களே ஆனால் அல்லது பொது நிர்வாகம் படிப்பீர்களே ஆனால் அங்கு பயிற்றுவிக்கப்படும். அதை தாண்டி மருத்துவருக்கோ, ஒரு மருத்துவம் படிக்கக்கூடியவருக்கோ அல்லது ஒரு பொறியியல் வல்லுநருக்கோ இந்த கல்வியில் எங்காவது ஜனநாயகம் சேர்க்கப்பட்டிருக்கிறதா என்று சொன்னால் கிடையாது. ஆனால் அந்த மருத்துவர் மிகச்சிறந்த மருத்துவராக இருக்கிறார், ஆனால் ஜனநாயகம் தெரியாது, அந்த உரிமைகள் என்பதும் தெரியாது, வாய்ப்புகள் என்பதும் தெரியாது. ஆகையினாலே 75 ஆண்டுகள் இந்த அரசமைப்பு சாசனம் கடந்ததற்கு பிறகாவது நாம் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறோம், இந்த சமூகத்திற்கு நாம் செய்ய வேண்டிய வேலை என்றால் இந்த சமூகத்திற்குள் இந்த ஜனநாயகத்தை கொண்டு செல்ல வேண்டும். ஆக இந்த அரசியல் நிலையில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஜனநாயகம் பேசப்பட்டு தேர்தலுக்கு மட்டும் திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஜனநாயகத்தை வாழ்க்கையினுடைய விழுமியமாக, ஜனநாயகம் என்பதற்கு விழுமியங்கள், அந்த விழுமியங்களை சமூகத்திற்குள் கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு எங்கே இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது கல்வியில் இருக்கின்றது. அதுவும் குழந்தைகள் மூலமாக கொண்டு சேர்க்கலாம் என்ற நிலையிலே இவைகளெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக இவர்களை பாராட்டுகிறேன். இன்னொன்று, சமீபத்திலே ஒரு 9வது படிக்கக்கூடிய ஒரு மாணவி, அந்த மாணவியினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவி சொல்கிறார், எனக்கு எங்கள் வீட்டில் திருமணம் பேசி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். அந்த பெண் வேறொன்றும் செய்யவில்லை, நான் உங்கள் வீட்டுக்கு வருகிறேன் என்று அந்த பெண் செல்கிறார். அங்கே அவர்களுடைய பெற்றோர்களுடன் பேசுகிறார்.
அதை புரிந்து கொண்டார். இந்த பெற்றோர்கள் கேட்கப் போவது கிடையாது என்று. அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், தக்க இடத்திற்கு செய்தியை தந்து அந்த திருமணத்தை நிறுத்திவிட்டார். திருமணத்தை நிறுத்திவிட்டார். அந்த பெண் சொல்லுகிறார், என்னை காவந்து பண்ணிவிட்டார் நீ, இல்லை என்று சொன்னால் நான் திருமணமாகி எங்கேயாவது நான் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பேன், அதிலிருந்து நீ காப்பாற்றி விட்டாய் என்று சொல்கிறார். அந்த குழந்தைக்கு அந்த பக்குவம் இருந்ததினால், அந்த அறிவு இருந்ததினால், அந்த புரிதல் இருந்ததினால், தெளிவு இருந்ததினால் அதை செய்ய முடிந்தது. அது எங்கே இருந்து வந்தது என்று சொன்னால் ஒரு கல்வியில் இருந்து வந்தது. ஆக இந்த கல்வியை நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்திற்கு எடுத்துச் செல்வது என்பது மிக முக்கியமானது. பள்ளிக்கூடத்திற்கு மட்டுமல்ல, கல்லூரிகளுக்கும் செல்ல வேண்டும், எல்லா துறைகளுக்கும் செல்ல வேண்டும், எல்லா இடங்களுக்கும் செல்ல வேண்டும். ஒவ்வொரு கிராம சபையிலும் இதை பற்றி விவாதிக்க வேண்டும். எதை எதையோ கிராம சபையில எல்லாம் வாதிக்கின்றோம். ஆனால் இந்த கல்வி என்பது உரிமைக்கான கல்வி மட்டும் கிடையாது, தலைமைக்கான கல்வி. நம்மை, நம்முடைய கிராமத்தை, நம்முடைய நகரத்தை, நம்முடைய வீதியை யார் மேம்படுத்துவது என்று சொன்னால் நாம் தான். அரசாங்கத்தை வேலை வாங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தலைமையேற்றால் அது நடக்கும் என்பது. இன்னொன்று, இது மக்களாட்சிக்கான கல்வி, தலைமைத்துவத்திற்கான கல்வி. அது மட்டுமல்ல, பொறுப்பேற்பதற்கான ஒரு கல்வி இருக்கிறது. என்ன பொறுப்பேற்பதற்கான கல்வி என்று சொன்னால், பள்ளிக்கூடம் யாருடையது என்று சொன்னால் அரசாங்கத்தது அல்ல. அரசாங்கம் என்பது நான் உருவாக்கியது, அது அவர்களுக்கு தெரியவில்லை. பள்ளிக்கூடம் என்பது என்னுடையது, வகுப்பறை என்பது என்னுடையது, என்னுடைய வீதி என்பது என்னுடையது, என்னுடைய இல்லம் எப்படி என்னுடையதோ அதே போல என்னை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்தும் என் சமூகத்திற்கானது, அதை பாதுகாப்பது என்னுடைய பொறுப்பு என்கின்ற ஒரு மனோபாவத்தை உருவாக்க வேண்டும். என்ன உளவியல் இன்றைக்கு கிடையாது என்று சொன்னால், ஜனநாயகத்திற்கான உளவியல் கிடையாது, மேய்ப்பதற்கான உளவியல் தான் எல்லா இடத்திலும் இருக்கிறது, வியாபித்திருக்கிறது. அதை உடைப்பதற்கு எது முக்கியமான ஆயுதம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட கல்விதான் ஆயுதம். அந்த கல்வி அந்த வேலையை செய்யும். 10 ஆண்டு காலத்தில் இது முன்னெடுத்து செல்லப்பட்டு எல்லா கல்லூரிகளிலும், எல்லா பல்கலைக்கழகங்களிலும், எல்லா பள்ளிகளிலும் இது நடைபெறுமேயானால் மிகப்பெரிய உளவியல் மாற்றம் இந்த சமூகத்தில் ஏற்படும். அதை செய்தாக வேண்டும். அதற்கு முன்னெடுப்பு செய்திருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய கைகூப்பு வணக்கங்கள். நம்முடைய நீதியரசர் விரைந்து செல்ல வேண்டியிருக்கின்ற காரணத்தினாலே இதை நான் பக்கம் பக்கமாக நான் விவாதிப்பேன். என்னது அவ்வளவு விஷயங்கள் இதில் வைத்திருக்கிறார்கள். மிக எளிதாக இருக்கிறது. அதனுடைய முறைமையில் என்பது மிக எளிதாக மாணவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. இன்னொன்று, மாணவர்களுக்கு வேலை கொடுக்கிறது. அது இந்த என்கேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வேலை கொடுக்கிறது. அந்த வேலை அவர்கள் செய்கின்ற பொழுது, பங்கேற்கின்ற பொழுது அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். இன்றைக்கு கல்வி என்பது என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை கேட்பதாக இருக்கிறது. ஆனால் அங்கே வேலை செய்து கற்றுக்கொள்வார்கள்.
இந்திய மண்ணிலே எது கல்வி என்று சொன்னால் செயலின் மூலமாக கற்றுக்கொள்வதுதான் கல்வி. அந்த கல்வியை இதிலே பொதித்திருக்கிறார்கள். ஆகையினால் ஒரு சிறப்பான முன்னெடுப்பை செய்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தினையும் பாராட்டுதலையும் தெரிவித்து இந்த வாய்ப்பை தந்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.